திருக்கழுக்குன்றம் அன்னை தெரேசா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் இருபத்தி இரண்டாம் ஆண்டு பட்டமளிப்பு விழா. செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் அடுத்த மங்களத்தில் இயங்கி வரும் அன்னை தெரேசா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் இருபத்தி மூன்றாம் ஆண்டு பட்டமளிப்பு விழா சிறப்பாக நடைபெற்றது. இரண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு வரை கல்லூரி படிப்பை நிறைவு செய்த மாணவ மாணவியர் நூற்றி தொண்ணூற்றி இரண்டு பேருக்கு பட்டமளிப்பு விழா கல்வி செம்மல் வீ தமிழ்மணி தலைமையில் நடைபெற்றது. முனைவர் சண்முகப்பிரியா வரவேற்புரை வழங்க கல்லூரியின் முதன்மை முதல்வர் கமலக்கண்ணன் ஆண்டறிக்கையை வாசித்தார். சிறப்பு அழைப்பாளராக இந்திரா காந்தி அணு ஆராய்ச்சி மைய துணை பொது மேலாளர் முனைவர் விஸ்வநாதன் கலந்து கொண்டு மாணவ மாணவியருக்கு பட்டங்களை வழங்கி சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் பேசிய அவர், இன்று பட்டம் பெறும் நீங்கள் நல்லதொரு அரசு பணியில் சேர்ந்து வாழ்வில் முன்னேற வேண்டும். தற்போது பட்டம் பெற்று விட்டீர்கள், அதனை அடுத்து வாழ்வில் முன்னேற்றம் மென்மேலும் படிக்க வேண்டும் எனவும் நல்லதொரு பணியில் சேர்ந்து வளமான வாழ்க்கையை அமைத்து பெற்றோர்களை நன்றாக கவனித்துக் கொள்ள வேண்டும் என பேசினார். அதனைத் தொடர்ந்து நூற்றி தொண்ணூற்றி இரண்டு மாணவ மாணவியர்களுக்கு பட்டங்களை வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தார். தொடர்ந்து மாணவ மாணவியர் அனைவரும் உறுதிமொழி ஏற்றனர். இந்நிகழ்ச்சியின் இறுதியில் கல்லூரியின் துணை முதல்வர் செந்தமிழ் செல்வி நன்றியுரையாற்றினார்.
உங்களுக்கு நல்லா புரியணும் அப்படிங்கிறத முடிஞ்ச வரைக்கும் நான் தமிழ்லேயே சொல்கிறேன். உங்களுக்கு சந்தேகம் ஏதாவது இருக்குன்னா நீங்கள் கண்டிப்பாக அதை இது பண்ணிக்கலாம். அதாவது நீங்கள் ஒரு முக்கியமான வார்த்தையை புரிஞ்சுக்கணும். The world is yours இந்த ஷேப். நீங்கள் உலகத்தை எப்படி பார்க்க போறீங்களோ அப்படிதான் அந்த உலகம் இருக்க போகுது. உங்களுக்காக உலகம் இல்லை, உலகம் உங்களுக்காக. நீங்கள் தான் இந்த உலகத்தை உருவாக்கணும். எதிர்காலங்கிறது உங்களை தேடி வரல, நீங்கள் தான் எதிர்காலத்தை உருவாக்க போறீங்க அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் இனிமேல் ஆரம்பிக்கணும். இப்போ எப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு சின்ன ஒரு பவுண்டரி, காலையில் எழுந்திரிச்சா சாப்பிடுவீங்க, காலேஜுக்கு வரீங்க, வாத்தியார் நடத்துகிறாரு, டீச்சர் நடத்துகிறாங்க, லேப் அட்டன் பண்ணுறீங்க, ஈவினிங் வீட்டுக்கு போயிடுறீங்க, படிக்கிறீங்க. அந்த மாதிரி ஒரு ஒரு சின்ன ஒரு வட்டத்துக்குள்ளே வளர்ந்துட்டீங்க. இப்போ கிராஜுவேட் ஆகிட்டு வெளியே புது மனிதராக வெளியே போக போகிறீங்க. இனிமேல் தான் உங்கள் வாழ்க்கை ஆரம்பிக்க போகுது. ஆனால் இந்த கிராஜுவேஷன் வாங்குறதுக்கு நீங்கள் சும்மா ஒன்றும் வாங்கில்லை. உங்களுடைய உழைப்பு, கடுமையான உழைப்பு, எவ்வளவோ நேரத்தை செலவு பண்ணி உங்களுடைய வாத்தியாருடைய, டீச்சருடைய அவங்களுடைய சொல்லித்தரதை மனதில் வாங்கிக்கிட்டு வீட்டில் நீங்கள் கருத்தாக படித்து இவ்வளோ நல்ல ஒரு கிராஜுவேஷன் அப்படிங்கிற ஒரு நிலைமையை அடைஞ்சிருக்கீங்க. ஆனால் அது மட்டும் பத்தாது, வாழ்க்கையை இன்னும் நிறைய நிறைய தெரிஞ்சுக்கணும். நீங்கள் மேலே மேலே போகும்போது நிறைய பார்க்க வேண்டியிருக்கும். உலகங்கிறது உங்களுக்கு நிறைய விஷயங்களை கற்றுத் தரும்.
To be duly qualified to receive the same.
Miss R. Priya, University third rank, first class with distinction. I would like to call upon